படித்து விட்டு போக வேண்டும். நல்ல பெயரை வாங்க வேண்டும், பிள்ளை நோக்கிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும். சில பேர் பிறந்தார்களா வாழ்ந்தார்களா? வயதே முதிர்ந்த அப்பர் சுவாமிகளோடு இணைந்து பாவங்களை விளக்குவது யோகம் மிக்க
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், புலோலி குறும்பைக்கட்டி ஆலயத்தினுடைய வருடாந்த அலங்கார உற்சவத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அளவோடு இன்றைய சொற்பொழிவை பூர்த்தி பண்ணிக் கொள்ளுகிறேன்.
இந்த உற்சவம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணி அளவில் ஆரம்பமாக இருக்குது.
நான் முன்னர் சொன்னது போல இங்கே மூன்று வினாக்கள்
இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு யானைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்திருக்கக்கூடிய மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வேறு பிரதேசத்தில் இருந்து இந்த இடத்துக்கு வந்து யானையை பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதி உலா, அதாவது அந்த கோயிலை சுற்றி வீதி உலா கொண்டு செல்வது செல்வதற்காக அந்த யானையை வந்து கொண்டு வந்திருக்கணும். அதாவது கிட்டத்தட்ட இரண்டு யானைகள் வந்து கொண்டு வந்திருக்கிறதா அறிய அறிகிறோம். ஸோ அந்த யானை இப்படி உலா வருதுன்றதை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து கூடியிருக்கிறோம். அந்த யானையை பார்க்குறக்காண்டு, யானையை தொட்டு பார்க்குறது, யானையோட ஃபோட்டோ எடுக்கிறது, யானைக்கு அந்த உணவுகளை கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னே இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாரிங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் தொடர்ந்து கோயிலுக்குள்ளே என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதுன்றதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
அங்கே முன்னே வருகிறது. ஆனை முகம் போலே அந்த ஆனை முன்னே வந்து அருள் பாலிக்க அருமையான திருவிழா இன்றைக்கு சிறப்பாக நடைபெறுகிறது. இதெல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்ற அத்தனை அன்பும் உள்ளங்களையும் பல பேர் எங்களுக்கு சொல்லுகிறது. கோயில்ல போய் நின்றா கூட கதைச்சு போட்டு ஐயா இவனை கொஞ்சம் புத்திமதி சொல்லும் போது, ஏனென்றால் இந்த இளைஞர்கள் கெட்டு போகணும் என்று நினைக்கிறார்கள், நல்லா வர வேண்டும் என்று நினைப்பது மிக குறைவாக. மூத்தவர்களுக்கு நல்ல அறிவு இருக்கிறது பாருங்கள். அறிவு மட்டுமல்ல அனுபவம் இருக்கிறது. அனுபவ அறிவு என்பது பெரிய அறிவு, பட்டறிவு. ஆகவே அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை இளையவர்கள் கேட்க வேண்டும். மூன்றாவது பாவங்களை விலக்குவது. நான்காவது பெரியோர்களுடைய உறவு. நல்லார் இணக்கமும் நின் பூசையும் நேசமும் அல்லால் வேறொன்றும் அறியேன் பராபரம். இருக்கிறார் பெரியவர், ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா இருக்கிறார். ஒரு காலத்திலே சம்பந்த குழந்தை, சிறிய குழந்தை, வயதே முதிர்ந்த அப்பர் சுவாமிகளோடு இணைந்து எத்தனை பெரிய காரியங்கள் எல்லாம் செய்து முடித்தார். அப்பர் சுவாமிகளோடு சம்பந்த குழந்தை சேர்ந்து எத்தனை காரியங்களை செய்தார். ஏன் பின்னாலே பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர் நல்ல வயதாய், சுவாமி விவேகானந்தர் இளைஞன். அந்த இளைஞன் எங்க போகிறான்? வயது முதிர்ந்த ராமகிருஷ்ண பரமஹம்சரை நாடி போகிறான். அவர் சொன்ன உபதேசங்கள் அத்தனையையும் சுவாமி விவேகானந்தர் ஏற்றுக்கொண்டார். பாருங்கள், ஒரு காரியம் சொன்னார், டேய், நீங்கள் எல்லாரும் உலகத்திற்கு நன்மை செய்வதற்காக பிறந்திருக்கிறீர்கள். வடிவா யோசிங்கோ, நாங்கள் நன்மை செய்ய பிறந்த நாங்கள் இதுவரை ஏதாவது நல்ல காரியம் செய்திருக்கிறோமா? முதியவர்கள் கூட சிந்திக்க வேண்டும். ஏதோ வாழ்ந்து விட்டோம், போக போகிறோம் என்று நினைக்க கூடாது. இந்த உடம்பை விட்டு விட்டு நாங்கள் போவதற்கு முன்னாலே ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்யணும். நாங்கள் நினைச்சு வாழ வேண்டுமானால் இந்த பூத உடம்பு அழிஞ்சிடும். சில பேர் பிறந்தார்களா வாழ்ந்தார்களா தெரியாது, விசாரித்து பார்த்தாலும் தெரியாது. ஏதோ வந்தான், தன்னுடைய அலுவலை பார்த்தான், போயிட்டான். இல்லை என்னும் பெருமை படைத்தது இந்த உலகம் என்றான் வள்ளுவர். டேய், போன மாதம் இருந்து பல காரியம் செய்தானே, போன வருஷம் இருந்து செய்தானே, இந்த கவன் இருந்தா எத்தனை காரியங்களை செய்திருப்பான் என்று இந்த உலகம் இறந்தவனை நினைக்க வேண்டுமா? அப்படி நாங்கள் ஏதாவது செய்திருக்கிறோம். அப்படி செய்திருந்தால் நீங்கள் பெரியவர்கள், செய்யவில்லை என்றால் இனியாவது நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அந்த சிந்தனை வர வேண்டும். ராமகிருஷ்ணர் சொன்னார், இந்த உலகத்திற்கு நன்மை செய்வதற்காக நீ பிறந்திருக்கிறாய், பரவாயில்லை, என்னால நன்மை செய்ய முடியாவிட்டாலும் தீமையாவது செய்யாமல் இரு. குளிக்க போய் சேறு பூசி கொண்டு வராதே. நான் நல்ல காரியம் செய்ய முடியல, பரவாயில்லை, தீமையாவது செய்யாம இருந்தா நீ பெரியா. வாழ்க்கையிலே எல்லாரும் இதை உணர வேண்டும். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் நல்ல புத்திமதி எடுத்து சொல்லணும். உங்களுக்கு தான் தெரியும் இந்த பிள்ளைக்கு இது கெட்ட குணம். அந்த கெட்ட குணத்தை நீக்குவதற்கு நல்ல அறிவுரைகள் உபதேசங்களை சொல்ல வேண்டும்.
கிருத்திய நாங்கள் ஓடுறாங்களங்க.
அடிக்கு மேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். சில பெற்றார் இன்றைக்கு இருக்கிறான், அவனோடு கதைக்கலாம், அவன் தான் நினைத்தபடி எல்லாம் செய்கிறான், அப்படி விடக்கூடாது. அதனால யாருக்கு கேடு என்றால் அவனுக்கு மட்டுமல்ல, அவனை சார்ந்த பெற்றோர், அவனை சார்ந்த குடும்பம் எல்லாத்துக்குமே துன்பம்தான். இன்றைக்கு ஒரு இளைஞன் போதை வஸ்து எல்லாம் அடிச்சிட்டு மோட்டர் சைக்கிள முருகி கொண்டு போய் அடிபட்டு தானே போட்டு அடிபட்டு செத்து போறான். அவன் போட்டான் பாருங்க, இருக்கிறதுகள் எல்லாம் வேதனைப்படுது. இவ்வளவுதான். பத்திரிகையில பார்த்து காதலிய விரட்டுறக்காண்டி கழுத்துல கை போட்டார். சரி, ஆள் க்ளோஸ். நல்ல காரியத்தை பற்றி சிந்திப்பது கிடையாது பாரு. அன்பர்களே, நாங்கள் எப்பொழுதும் நல்லதை சிந்திக்க வேண்டும், நல்லதை செய்தல் வேண்டும். இது ரெண்டும் தான் எங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான. வள்ளுவனார் சொன்னார், உன்னுடைய சிந்தனை உயர்ந்த சிந்தனையாக இருக்கட்டும், எப்பொழுதும் மேல் நோக்கிய சிந்தனையாக இருக்கட்டும். ஏனென்றால் இந்த மனிதன் இருக்கிறான் பாருங்க, மனிதன் மட்டும்தான் மேல் நோக்கி வளருகிறவன். மற்றெல்லாம் பக்க வாழ்க்கையில ரெண்டடியில ஒரு பாம்பு இருந்தா குட்டி பாம்பு பண்ணுவோம், ஆறு அடி ஏழு அடி நீளமாக இருந்தா பெரிய பாம்பு பண்ணுவோம். அப்ப குட்டி பாம்புக்கு பெரிய பாம்புக்கு என்ன வித்தியாசம்? அதனுடைய நீளம் இருக்கிறது, பக்க வாழ்க்கையிலே வளர்ச்சி. ஆனால் மனிதன், நான் சின்ன பிள்ளையா படிப்பார், சின்னவனா நான் இருந்து பெரியவனாய் ஆன பின்பு என்னவாக நான் இருப்பேன் கற்பனை பண்ணுகிறார். மனிதனுடைய வளர்ச்சி மேல் நோக்கிய வளர்ச்சி பார், இது யாரும் சிந்திப்பது கிடையாது. அதுக்காக யோசிச்சு பாருங்க, மனுஷனும் ஆடு மாடு போல வாழ்ந்தான்டா இந்த மினி பஸ்ல தள்ளி தள்ளி ஏற்றுவானா? நல்லா பின்னுக்கு போ, பின்னுக்கு போ. பாருங்க, மனிதனுடைய அந்த உயர்ந்த வளர்ச்சி எவ்வளவு வசதியை எங்களுக்கு கொடுத்து அதை அத்தனையும் சிந்தித்தவன் சிவபெருமான் பார். எங்களால முடியாது. பெரிய அறிவாளி பேக்கான்னு சொல்லுவாங்க. ஆக எங்களுடைய அந்த உயர்ந்த உடல் வளர்ச்சிக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய சிந்தனை வளர்ச்சியும் மேல்நோக்கிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும். நாங்கள் நம்பிக்கையோடு தெய்வத்தை வழிபட்டுக் கொண்டால் அந்த தெய்வம் எங்களுக்கு எப்பொழுதும் பக்கபலமாக இருக்கும். பஞ்சமா பாதகங்களை தவிர்த்து பக்தியை செலுத்தி நல்ல தொண்டுகள் நல்ல தருமங்களை செய்து கொண்டு நாங்கள் வாழுவோமாக இருந்தால் தெய்வம் நமக்கு துணை. அதான் வாழ்க்கைக்கு பாரதியார் தெய்வம் நமக்கு துணை பாப்பா என்று சிறுவர்களுக்கு கூட சொல்லி வைத்தார். தான் முக்கியம்.
அந்த தெய்வத்தை நாங்கள் எல்லாரும் பக்தியோடும் அன்போடும் வழிபாடு ஆற்றி எங்களாலே செய்யக்கூடிய தொண்டுகளை செய்து எங்களாலே ஆற்றக்கூடிய திருப்பணிகளை செய்து வாழ்ந்தோமே ஆனால் மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ்வாங்கு வாழலாம். வாழ்ந்தான், நல்லா இருந்தான், நல்லதை செய்தான் என்ற ஒரு மேலான பெயரை நாங்கள் இந்த உலகத்திலே பதித்து விட்டு போக வேண்டும். நல்ல பெயரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, இந்த நாடு என்னும் தோட்டத்திலே நாளை வளரும் முல்லைகளே என்று ஒரு காலத்துல சினிமாவில பாடினார். எனக்கு அப்படி பாட்டு வருதா? ஆ பூ அண்ணன் பாட்டில் எந்த அர்த்தம் தெரியாது. ஆகவே நாங்கள் ஆறறிவு படைத்த நாங்கள் சிந்திக்கின்ற அறிவு பகுத்தறிவு எங்கள் எல்லாருக்கும் இருக்கிறது. இது சரி, இது பிழை, இது நல்லது, இது கூடாது என்று சிந்தித்து நாங்கள் எல்லாரும் செயல்பட்டோமே ஆனால் நாங்கள் வளர்ந்து கொள்ளலாம். தமிழருடைய எண்ணிக்கை குறைகிறது, தமிழருடைய சிந்தனை ஆற்றல் குறைகிறது, தமிழருடைய கல்வியிலே இன்றைக்கு வீழ்ச்சிதான் வருகிறது. தமிழருடைய கல்வியில் இன்றைக்கு வீழ்ச்சி, அதிகமான வீழ்ச்சிகளை நாங்கள் தமிழர்களை சந்தித்துக் கொள்கிறோம். ஆகவே அந்த வீழ்ச்சிகளிலே இருந்து நாங்கள் எல்லாரும் மீண்டும் மேல் நோக்கி வர வேண்டும். சைவ சமயம் தழைத்து ஓங்க வேண்டும் என்ற அந்த சிந்தனை சைவர்களாக இருக்கிற எல்லாருக்கும் தேவையான ஒன்று. இதை நீங்கள் எல்லாரும் சிந்தித்து வேத நெறி தழைத்தோங்க, மிகு சைவ துறை வழங்க, பூத பரம்பரை பொலிய புனிதமான அந்த வாய், சம்பந்த குழந்தையுடைய வாய்.
அஞ்சு தலை இருக்கிற நான்கு கடவுளினுடைய பெயரை சொன்னேன். அஞ்சு தலை இருக்கின்ற நான்கு கடவுள்களுடைய பெயர் அதாவது வந்து சொல்லுங்க பார்ப்போம். அஞ்சு தலையோடு நீங்கள் கண்டிருப்பீர்கள். பிள்ளைகள் பிள்ளைகள் சொல்லிட்டு கொஞ்சம் போதும் வாங்க. சரி, நான்கு கடவுள் சொல்லாட்டி பரவாயில்ல, ரெண்டு கடவுளா சொல்லலாம். சொல்லியா சொல்லியா சிவபெருமான் பிள்ளையார் என்று பிள்ளை ஒன்று சொல்லி இருக்கிறது. பெருமானுக்கு அஞ்சு தலை, பிள்ளையாருக்கு அஞ்சு தலை, பிரமதேவனுக்கு அஞ்சு தலை, ஆஞ்சநேய பெருமானுக்கு அஞ்சு தலை. ஓடி வாங்க. செல்வி சம்சிகா சிவனேசர் அவர்களுக்கு என்னுடைய நல்ல வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல ஞான வைரவ பெருமான் மேலான திருவருளை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நீங்களும் கையை தட்டி இந்த பிள்ளையை ஒரு கணம் வாழ்த்திக் கொள்ளும். இரண்டாவது கேள்வி, வைரவ பெருமான் தன்னுடைய நான்கு கைகளிலும் எவற்றை வைத்திருக்கிறார்? வைரவ பெருமான் நான்கு கைகளிலும் என்னென்னத்தை வச்சிருக்கிறார்? நீங்க வைரவரை பார்த்திருப்பீர்கள். நான் சொன்ன சில வைரவர்ல வித்தியாசமா இருக்கும். ரெண்டு தானே சொன்னீங்க. ஆ, வேற யாராவது? ஆ, கதை. அது ஆஞ்சநேயர் தான் கதாயுதம் வச்சிருக்கிறார். இவ்வளவு நாளா வைரவரை பார்க்கிறீர்கள் என்ன சொல்றீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க. அதை நான் சொல்லணும் முயற்சி சொல்லி பிள்ளையோ சரியா சொல்லுங்க.
ஆ
அவன் பிள்ளைகளே பிள்ளையோ சரியா சொல்லுங்க.
சொல்லுங்க. நான் வடிவா சொன்ன நான் என்ன இல்லையா? ஓ
சரி வேற சொல்லிட்டேன். அதுக்கு அந்த பிள்ளைகள் மறக்கிறது தானே.
உழுக்கு, கபாலம், சூலம், குடம். இந்த கையில வச்சிருக்கிறது கபாலம் மண்டையோடு, அதை கொஞ்சம் அலங்கரிச்சு விட்டுருக்கார், அவ்வளவுதான். அது செம்பல்ல. அது பிள்ளையார் தான் அமிர்த கலசத்தை தன்னுடைய தும்பிக்கைக்கு வச்சிருக்கிறார். மூன்று சொல்லியாச்சு. அதாவது இன்னும் ஒன்றை சேர்த்து நாலு சொல்லலாம், இல்ல நீங்களும் திரும்ப சொல்லலாம். பொறங்க பொறங்க சின்ன பிள்ளை சொல்லாடி பார்ப்போம். ஒன்று உடுக்கு, உடுக்கை பாம்பிலே சுற்றி வச்சிருக்கிறார். அடுத்தது சூலம் அல்ல திரிசூலம். இந்த கையில வச்சிருக்கிறது பாச கயிறு. கயிறு தான், சும்மா கயிறு. உங்களெல்லாம் கட்டி போட்டு போறதுக்காக வச்சிருக்கிறார். அதை கொஞ்சம் வடிவா அலங்கரித்து அதுக்கு ஒரு பூ வச்சு கிடக்கு, கயிறு தான். கீழ்கையில இருப்பது கபாலம் மண்டையோடு. கிடையாது. எப்படியாவது பதில் சொல்லி பரிசு வாங்க வேண்டும் நினைச்சிட்டா வைரருடைய கருணை உங்களுக்கு கிடைச்சிருக்குது. செல்வி புராதனி லம்போதரன் அவருக்கு என்னுடைய நல்ல வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல பைரவ சுவாமியினுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். எங்கே எங்களுடைய கரகோஷம் நல்லா தட்டு. ரெண்டு பெண்கள் வாங்கிட்டார்கள். ஆம்பளை பிள்ளைகள் என்ன செய்ய போறாங்களோ தெரியாது. ஆ இப்ப மூன்றாவது கேள்வி கேட்கட்டுமா?